வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நிச்சயமாக நியாயமான உண்மையான பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரையிலிருந்து ஒரு பகுதியை பார்ப்போம். இறைவன் இருக்கின்றான். இப்பிரபஞ்சத்தில் இறைவன் என்று ஒருவன் உள்ளான். நாம் காணும் இந்த கோர உருவம் மட்டுமன்றி இப்பிரபஞ்சம் இறைவனும் இருக்கிறான். இறைவன் இருப்பது உண்மை என்பதை எண்ணும் பொழுது உன் உள்ளம் அந்த அற்புதத்தை எண்ணி நன்றி பெருக்கால் மகிழ்ச்சி பொங்குகிறதே, அதுபோன்று நன்றி அறி தலை பற்றி சொல்கின்றேன். எந்த சிறிய விஷயமாவது நேரடியாகவோ மறைமுகமாகவோ இறைவனாகிய இந்த அற்புத பேருண்மையுடன் உன்னை தொடர்புறுத்தும் ஒவ்வொரு சமயமும் இதயம் ஒரு தீவிரமான அற்புதமான மகிழ்ச்சியால் வேறெதனாலும் கிட்டாத ஓர் ஆனந்த சுவை தரும் நன்றி உணர்வால் நிரம்பியது. ஏற்கனவே நன்றியை பற்றி நான் ஒரு பதிவை சொல்லியிருக்கேன். நன்றி நமக்கு இறைவனால் கிடைக்கும் அருளுக்கு நாம் நன்றி சொல்ல எப்பவுமே மறக்கக்கூடாது. நன்றின்றது ஸ்ரீ அன்னைக்கு ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். உண்மையான கலை அழகை வெளிப்படுத்துவதே உண்மையான கலையின் நோக்கமாகும். பிரபஞ்ச இயக்கத்துடன் நெருங்கி இசைந்து வெளிப்படுத்த வேண்டும். பெருமை மிக்க நாடுகளெல்லாம் சிறந்த பண்புடைய நாடுகளெல்லாம் கலையை வாழ்க்கையில் ஒரு பகுதியாக கருதி அதை வாழ்க்கைக்கும் உதவியாக இருக்குமாறு செய்துள்ளன. இதை பற்றியும் ஸ்ரீ அன்னை சொல்லியிருக்காங்க. உன்னத நிலையில் இருந்தபோது கலை அங்கு அப்படித்தான் இருந்தது. கலையின் வரலாற்றில் சிறப்புற்ற காலங்களிலெல்லாம் அப்படித்தான் இருந்தது. பெரும்பாலான கலைஞர்கள் வாழ்க்கை ஓரத்தில் வாழும் புல்லுருவிகள் போன்றே இருக்கிறார்கள். வாழ்க்கையில் வாழ்க்கை மூலம் இறைவனை வெளிப்படுத்துவதாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்துள்ளதாக தெரியவில்லை. எங்கும் எல்லாவற்றிலும் எல்லா உறவுகளிலும் உண்மையானது அனைத்தையும் தழுவிய அதன் வெளிப்பட செய்ய வேண்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு இயக்கமும் அழகையும் இசையையும் வெளிப்பட வேண்டும். திறமை கலையாகாது. தனி ஆற்றல் கலையாகாது. வாழ்வில் எல்லா இயக்கங்களிலும் வெளிப்படுத்த வேண்டிய உயிருள்ள இசையும் அழகுமே கலை. புவி மீது ஏற்படவிருக்கும் தெய்வ சக்தியில் அழகு, இசைவு இவற்றின் வெளிப்பாடு ஒரு பகுதியாகும். அதன் மிக உயர்ந்த பகுதி என்றும் கூறலாம். கலையும் யோகமும். கலைஞர் யோகம் பயிலுவதால் அவனது கலைத்திறன் விருத்தி அடையுமாம். கலைப்பயிற்சியின் மூல தத்துவமும் யோக பயிற்சியின் மூல தத்துவமும் ஒன்றே. இவை இரண்டின் நோக்கமும் உணர்வை மென்மேலும் விரிவுபடுத்துகிறது. இவை இரண்டிலும் நீ சாதாரண பார்வைக்கு உணர்ச்சிக்கும் அப்பாலுள்ள ஒன்றை காணவும் உணரவும் உள்முகமாகச் சென்று அங்குள்ள ஆழ்ந்த பொருட்களை வெளியே கொண்டு வரவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓவியர்கள் தங்களுடைய விழியின் உணர்வு விரிவடைவதன் பொருட்டு அநேகமான யோகத்தை போன்றதொரு பயிற்சி முறையை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அவர்கள் உண்மையான கலைஞர்களாக இருந்து சாதாரண பார்வைக்கு அப்பால் உள்ளவைகளை தங்கள் கலைத்திறனை பயன்படுத்துவார்களானால் அந்த மன ஒருமைப்பாட்டினால் அவர்களுடைய உணர்வு விரிவடைகின்றது. இந்த உணர்வில் விரிவு யோகத்தினால் அடையும் உணர்வை தவிர வேறன்று. ஆகவே கலை சிருஷ்டிக்கு யோக உணர்வு ஏன் ஓர் உதவியாக இருக்கக்கூடாது? வெகு சொற்ப பயிற்சியும் திறமையும் உடையவனாயினும் யோகத்தின் மூலமாக எளிதிலும் ஓவியம் வரையலாம். நுண்மையான திறமையை அடைந்துள்ள சிலரை எனக்கு தெரியும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஒரு ஓவியத்தை தீட்டும் போது, ஒரு இசையை அமைக்கும் போதும், கவிதை எழுதும் போதும் ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் அவனுக்கே உரிய பாணி ஒன்று இருக்கின்றது. ஒவ்வொரு ஓவியனுக்கும், சங்கீத வித்வான்னு இசைக்கலைஞருக்கு, கவிஞனுக்கும் சிற்பிக்கும் அவனுக்கே உரிய தனி முறையில் இறைவனுடன் தொடர்பு இருக்கும், இருக்க வேண்டும். இந்த தொடர்பை அவனுக்குரிய கலையின் மூலம், அவன் விசேஷ திறமை பெற்றுள்ள கலையின் மூலம் அவனுக்குரிய முறையில் அவனுடைய சொற்களில் அவன் தேர்ந்தெடுத்த வண்ணங்களில் வெளிப்படுத்த வேண்டும். இயற்கையில் வெளி உருவை அப்படியே நகல் செய்யாமல் அவ்வுருவங்கள் ஒரு உண்மையை, குறிப்பாக பின்னால் ஆழ்ந்துள்ள உண்மையுடன் தனக்குரிய உறவினை மறைக்கின்றன என்று கொண்டு அவ்வுருவங்களை அவை மறைத்து கொண்டிருக்கும் உண்மையை வெளிப்படுத்தும்படி செய்ய வேண்டும். அவன் முயல்கின்றான். தான் பார்ப்பதை அப்படியே போலி செய்யாமல் அவற்றின் பின்னால் உள்ளதை அவை பேசும்படி செய்ய முயல்கிறான். இதுவே ஓர் உயிருள்ள கலைக்கும் எவ்வித சுவையுமில்லாதபடி இயற்கையை அப்படியே நகல் செய்வதற்கு உள்ள வேறுபாடு. அதாவது கலைக்கும் யோகத்திற்கும் சம்பந்தம் உண்டு என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. கலைஞர் ஒரு ஓவியத்தை தீட்டும் பொழுது யோகம் அவனுக்கு அவன் அந்த ஓவியத்துக்கு ஏற்ற மாதிரி அவனுடைய கண் பார்வை அசைவுகளை கொடுக்கும். பாண்டிச்சேரியில் போனீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா கலைக்கு அந்த முழுமையாக அவங்க கலையை ரசித்து ஒவ்வொரு சின்ன வேஸ்டான பொருட்களை கூட அங்கே பக்கத்தில் மதர் ஆசிரமத்துக்கு பக்கத்துலலாம் நிறைய ஸ்டால் இருக்குது, கலைக்கூடம் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சாதாரணமாக ஒரு துணியில சரி, வேஸ்ட்டாக போடுற பொருட்களில் சரி, அவங்க அதை ஓவியமாக கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பொருட்கள் கலை பொருளாக கொண்டு வந்திருப்பாங்க. ஒவ்வொன்றும் பார்த்து ரசிக்கும்படி இருக்கும். விலை அவங்க ஒரு அளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். நானும் நிறைய பார்த்துருக்கேன், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் பாண்டிச்சேரி மதர் ஆசிரமம் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கலைக்கூடங்களை பார்த்து வாங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்படியெல்லாம் கூட திறமையை அந்த பாண்டிச்சேரி மக்கள் வளர்த்துக்கிறாங்க. ஒவ்வொன்றும் பார்க்க இவ்வளவு தேவையில்லாத பொருளில் கூட இவ்வளோ அழகான கலையை அவங்க செஞ்சு அதோட மதிப்பை கூட்டுறாங்க. இதை பற்றி தான் ஸ்ரீ அன்னை கலைக்கும் ஆன்மீகத்திற்கும் தொடர்புண்டு என்று சொல்கின்றார். இந்த உரை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். அடுத்த ஆன்மீக தொடர் இதைவிட சிறப்பான ஒரு பதிவை நாம் பார்க்கலாம். நன்றி.